Welcome Bangalore to Salem Foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு. இந்த சட்னி வந்து 10 நாளைக்கு கூட கெடாதுங்க, வெளியவே வச்சு சாப்பிட்லாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு மந்த்து வைக்கலாங்க. எல்லா வித டிஃபனுக்கும் இது சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மெயின்லி வந்து இட்லிக்கு நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்துக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி, அதாவது கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையானது பாருங்கள், பூண்டு, பட்டை, லவங்கம், எலுமிச்சை அளவு புளி, தக்காளி பழம், வெங்காயம், சோம்பு, சீரகம், கருவேப்பிலை, சிறியதாக பட்டையும் 3 லவங்கம் இருந்தால் போதுங்க. ஆயில் ஊற்றிட்டேங்க கடாயில். சூடான பிறகு சோம்பு, சீரகம் இதில் சேர்த்திடலாம். பிறகு பட்டை ஒரு பாருங்கள், ஒரு சிறிய பட்டை, ரொம்ப அதிகமாக போடக்கூடாதுங்க. கிராம் வந்து 3-3 கிராம் தான் போட்டிருக்கேன். ஒரு 7-8 பல் பூண்டு, கருவேப்பிலை, இதை வதக்கிக்கலாம். பூண்டு வதங்கின பிறகு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு இதில் சேர்த்திட்டேன். கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தக்காளி ஈக்குவலாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வரமிளகா சேர்த்த போகிறேன். வரமிளகா ஒரு 9 வரமிளகா, 10 வரமிளகா போடுங்க. நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஆனால் வந்து இது அதிகமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம எண்ணெயும் இதில் ஊற்றணும். ஏற்கனவே ஊற்றிருக்கேன், திரும்பவும் நம்ம ஊற்றணும். எலுமிச்சைப்பழ அளவு புளி போட்டாச்சு. இப்போ இதை வந்து ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வதக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தியாச்சு. உப்பு சேர்த்தி நம்ம வதக்கணும். அதன் பிறகு நான் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சு தக்காளி பழத்தை இதில் சேர்த்துறேன். இந்த சோம்பும் பட்டை லவங்கமும் இதுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க, வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்திருக்கேங்க. இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துனா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். நான் ஃபஸ்ட்டு கடலை எண்ணெய் சேர்த்துனேன், அதன் பிறகு இப்போ நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி ஆயில் இருக்கும்போது தான் இந்த சட்னி கெடாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். நம்ம அந்த கார பாதிப்புலேருந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. பாதிப்புலேருந்து நம்ம மீண்டுக்கலாம். அதாவது காரம் நமக்கு வயிற்றுக்கு சரியில்லைன்னு இருக்கும்போது இந்த நல்லெண்ணெய் நமக்கு ஹெல்ப் பண்ணும். தக்காளி பழம் நான் ஒரு பாருங்கள், ஒரு 4 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்திட்டேன். இதுவும் நல்லா வதக்கணும். பாருங்கள், வெங்காயம்லாம் டீப் ஃப்ரை ஆகக்கூடாது, அது கண்ணாடி பதத்துக்கு இருக்கணும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு நான் கொஞ்சம் அதை அப்படியே ஒரு தட்டி விடுறாங்க. கரண்டிலேயே கொஞ்சம் நசுக்கி விட்டோம்னா அந்த தக்காளி பழம் நல்லா மென்மையாகிடும். பாருங்கள், இப்படி இப்படி கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம நசுக்கணும். ஏன்னா இப்போ வர தக்காளி பழம்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால சீக்கிரம் மசியறதில்ல. அதனால் நான் இப்படி கொஞ்சம் மசிச்சு விடுறேன் கரண்டிலேயே, சீக்கிரமாக பாயில் ஆக்கிறதுக்காக. இப்போ நல்லா பாருங்கள், நசுக்கி விட்டோன்னா நல்லா சீக்கிரமாகவே வதங்கிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வதங்கிருச்சு. இப்போ நான் இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்க போகிறேன். இதுக்கு தேங்காய் எதுவுமே தேவையே இல்லைங்க. தேங்காயெல்லாம் போட்டோம்னா அந்த டேஸ்ட் வேறு மாதிரி மாறிடும், அதுக்கு நல்லாவே இருக்காது. அதாவது அது ஒரு டேஸ்ட் இருக்க தான் செய்யும், ஆனாலும் இது இந்த டேஸ்ட்டுக்கு அது வராது. இப்போ நான் அரைச்சிட்டு பாருங்கள், அதே வாணலியில் போட்டிருக்கேன். கொஞ்சம் அங்கங்கே ஒட்டி தாங்க இருக்குது அந்த தக்காளி பழமெல்லாம். அது பரவாயில்ல, அது இருக்கணும்னு தான் நான் ஃபுல்லாக வலிக்கலை, அரைச்சதெல்லாம் அதில் போட்டுட்டேன். இப்போ நான் இதுக்கு சிறு தாளிப்பு சீரகம், கடுகு, கருவேப்பிலை, 2 வரமிளகா, ஒரு 3 வரமிளகா போட்டிருக்கேங்க. போட்டு அதை நம்ம அதில் சேர்த்தி விட்டுடலாம். நல்லா பொரிஞ்ச பிறகு சேர்த்தணும். அவ்வளோதாங்க. அரைச்சி வச்ச கார சட்னியில் இதை சேர்த்துட்டு நாம் சர்வ் பண்ணிக்க வேண்டியது தான். சூப்பரான டேஸ்ட்டில் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் நிறைய எண்ணெய் சேர்த்துனதுனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, குழந்தைங்களுக்கும் எதுவும் ஆகாது. இன்னும் கூட குழந்தைங்களுக்கு ஊட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இன்னும் நெய் போட்டு இட்லியில் பிசைஞ்சு கொடுங்க, அந்த காரம் தெரியாது. பெரியவங்க இப்படியே சாப்பிட்டுக்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சாஃப்டான இட்லி செஞ்சு இந்த மாதிரி சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், தேவாமிர்தமாக இருக்கும். Thank you for வாட்சிங்.